தமிழ் சினிமாவில் மனித உணர்ச்சிகள் அனைத்திற்கும் தனது பாடல்கள் மூலம் உயிர் கொடுத்த கவியரசர் கண்ணதாசன் தனது வாழ்நாளில் அவர் எழுதிய கடைசி பாடல் குறித்து இசையமைப்பாளர் இளையராஜா கூறியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் நடிகர், கதாசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், பாடலாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்ட கண்ணதாசன் கவியரசர் என்று போற்றப்படுகிறார். சினிமாவில் அவருக்கு தெரியாத துறைகளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு பெரும்பாலான துறைகளில் தனது திறமையை நிரூபித்துள்ள கண்ணதாசன் பல புத்தகங்களையும் எழுதியிருக்கிறார். அவரது பாடல்கள் காலம் கடந்து இன்னும் நிலைத்திருக்கிறது. திருமணம், இறப்பு என நல்ல நிகழ்வுகள், துக்க நிகழ்வுகள் என அனைத்திற்கும் கண்ணதாசன் பாடல்கள் இல்லாமல் முழுமை பெறாது என்ற நிலை இன்றும் இருக்கிறது. அந்த வகையில் பல சிறப்புகளை கொண்டுள்ள கண்ணதாசன் கடைசியாக எழுதிய பாடல் கமலஹாசன் நடிப்பில் பாலு மகேந்திரா இயக்கிய மூன்றாம் பிறை படத்தில் இடம்பெற்ற கண்ணே கலைமானே என்ற பாடல்தான். தமிழ் சினிமாவில் போற்றப்படும் இயக்குநர்கள் பட்டியலில் முன்னணியில் இருக்கும் இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் கடந்த 1982ஆம் ஆண்டு வெளியான படம்தான் மூன்றாம் பிறை. கமலஹாசன், ஸ்ரீதேவி இணைந்து நடித்த இந்த படம் காதலை அடிப்படையாக கொண்டு ஒரு உணர்வு பூர்வமான வகையில் திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும். இளையராஜா இசையமைத்த இந்த படத்திற்கு வைரமுத்து, கங்கை அமரன் ஆகியோர் 3 பாடல்கள் எழுத கண்ணதாசன் 2 பாடல்கள் எழுதியிருப்பார். இதில் கண்ணதாசன் எழுதிய 2 பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பாக அவர் எழுதிய கண்ணே கலைமானே பாடல்தான் கண்ணதாசன் எழுதிய கடைசி பாடலாக அமைந்தது. மற்ற கவிஞர்களைப் போல் இல்லாமல் டியூனை கேட்டவுடன் பாடலுக்கான வரிகளை சொல்லும் திறமையை வைத்திருந்த கண்ணதாசன் இந்த பாடலுக்கான டியூனை கேட்டவுடன் உடனடியாக வரிகளை சொன்னார். இந்த மாதிரி ஒரு கவிஞர் இன்று வரை இல்லை என்று இளையராஜா கூறியிருக்கிறார். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இப்போ எத்தனையோ கவிஞர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கண்ணதாசன் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடலோட டியூனை ஒரு செகண்ட் போடும்போதே அந்த டியூனை அப்சர்வ் பண்ணி அதற்கான வரிகளை வந்து எழுதிடுவாராம். அந்தளவுக்கு ஆச்சரியமூட்டும் கவிஞராக இருந்திருக்காரு. இதை ஒரு மேடையில் இளையராஜாவே சொல்லியிருப்பார். இந்தியாவில் இல்லை உலகத்திலே இந்த மாதிரி ஒரு கவிஞர்கள் கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு தன்னுடைய கவிதை மூலியமாக மக்கள் மனதில் ஒரு சூப்பர் ஸ்டாராக வாழ்ந்தவர் தான் நம்ம கவிஞர் கண்ணதாசன். அது மாதிரி ஒரு கவிஞனை இப்போ வரைக்கும் யாரும் பார்க்க முடியாதுன்னு சொல்லி நம்ம கம்பேர் பண்ணாலுமே இப்போ இருக்க கவிஞர்கள் எல்லாமே அவருடைய பாடல்களை கேட்டு முன்னேறிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அந்த காலத்தில் சமகாலத்தில் இருந்த வாலியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் வைரமுத்து அப்படி இப்படின்னு நிறைய கவிஞர்கள் வந்தாலுமே இப்போ இருக்க கண்ணதாசனோட பாடலுக்கு இணையாக எழுதுவதுன்றது மிகப்பெரிய அபூர்வம் தான். கண்ணே கலைமானே பாடல்களை கேட்கும் பொழுதெல்லாம் இப்பொழுது நமக்கு கண்ணீரில் வந்து வரும் சொல்லலாம். அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமான பாடல்களை கொடுத்து தமிழ் சினிமாவை தவிர்க்க முடியாத ஒரு கவிஞராக வாழ்ந்திருக்காரு. இவரோட படிப்பு என்னவோ 7ஆம் கிளாஸோ 8ஆம் கிளாஸோ தான். ஆனால் இப்படிப்பட்ட அறிவு இவருக்கு எப்படி வந்தது அப்படின்றது மிக முக்கியமான காரணம் இவர் படித்த நூல்களும் இவர் எழுதிய நூல்களும் சொல்லலாம். குடி கடுமையான இவர் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ண முடியாமல் ஒரு உணர்வுபூர்வமான படங்களை கடைசியாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறந்துட்டார். இவரோட இழப்பு தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா துறைக்கே வந்து மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.